வணக்கம். உணவில்லாமல் வாழும் கலை யோக முறை. நாம் எப்படி தப்பித்து போக வேண்டும்? விண்வெளியிலிருந்து வாழுகின்ற சக்தியை பெற்று இயற்கை வாழ்கிறது. This is quantum energy, food free quantum energy man என்று நான் ஆராய்ச்சி செய்து வருகிறேன். இதற்கு பரிணாம அறிவியலோடு ஒத்துப்போகின்ற எனது ஆசான் venkatesan கண்டுபிடித்த அந்த அறிவியலை வைத்துக்கொண்டு
எனது ஆசான் விஞ்ஞானி venkatesan அவர் கண்டுபிடித்த இந்த அறிவியலை வைத்துக்கொண்டு நாம் எப்படி நாம் முன்னேறுவது, எதிர்காலத்தில் மனிதன் குவாண்டம் இந்த food free quantum energy man என்று ஒரு தலைப்பில் நான் பேசி வருகிறேன். இதற்கு என் ஆசிரியர் கண்டுபிடித்த venkatesan மாபெரும் விஞ்ஞானி கண்டுபிடித்த இந்த அறிவியலை பயன்படுத்துகிறேன். அவர் அறிவியலை வைத்துக் கொண்டுதான் பல்வேறு வகையான சின்ன சின்ன சிக்கலுக்கு தீர்வு காண முயற்சிக்கிறேன். பல வகையான அரிய கண்டுபிடிப்புகளை கண்டுபிடித்து வருகிறேன். இதை நான் அப்ப விரைவில் வெளியிட்டு வருகிறேன். நமக்கான சக்தியை நாமளே பெற்றுக்கொள்ள முடியும். நமக்கான கண்டுபிடிப்பை நாமளே செய்து கொள்ள முடியும். அந்த வகையில் நாம் ஆன்டி கிராவிட்டி என்ற புதிய கருவியை கண்டுபிடித்திருக்கிறோம். அதன் பிறகு மின் புதிய காந்தமான தமிழன் ஆக்சைடு என்று சொல்லக்கூடிய புதிய தத்துவத்தை உருவாக்கியிருக்கிறோம். தமிழ் ஆக்சைடு ஒரு செந்தூரத்தை அடிப்படையாக கொண்டு ஆய்வு செய்கிற செந்தூரத்தை வைத்து ஆய்வு செய்யக்கூடிய ஓடக்கூடிய அந்த காந்தத்தை கண்டுபிடித்திருக்கிறேன். அந்த காந்தம் உலக பிரச்சனைக்கு தீர்வு காடாக இருக்கும். அது தமிழன் ஆக்சைடு ஆர் குவாண்டம் ஆக்சைடு என்று சொல்லக்கூடிய அந்த தத்துவத்தை அடிப்படையாக கொண்டது. அது மெக்னீசியம் என்கின்ற தாது உப்பு, ஃபெரிக் ஆக்சைடு என்று சொல்லக்கூடிய ஃபெரைட் என்று சொல்லக்கூடிய தாது உப்பு, நிக்கல் என்று சொல்லக்கூடிய தாது உப்பு, பிறகு
வணக்கம்.
வணக்கம் குரோமியம் என்று சொல்லக்கூடிய தாது உப்பு, நாலு வகை தாது உப்புகளை அடிப்படையாக வைத்துக் கொண்டு அந்த காந்தம் தயாரிக்கப்பட்டுள்ளது. அந்த காந்தம்தான் நாம் அந்த ஆன்டி கிராவிட்டிவில் ஓட்டுவதற்கு வாய்ப்பாக இருக்கும். ஒரு ஹெச்பி ஒரு ஹெச்பி ஒரு ஹெச்பி தரக்கூடிய அந்த காந்தத்தை அந்த மோட்டாரை வடிவமைத்து நாம் கொடுக்கின்ற பொழுது அது பத்து ஹெச்பிக்கு நிகரான ஒரு மிகப்பெரிய வட்டை, இரநூறு கிலோ இரநூறு கிலோ எடையும் எட்டு அடி அகலமுடைய அந்த எட்டு கிலோ வட்டை சுழற்றுகின்ற பொழுது கிட்டத்தட்ட பத்து H P ten to the power one to the power of ten என்று சொல்லுவாங்க. One to the power of ten நான் அப்படின்னா பத்து மடங்கு சக்தியை தரக்கூடிய இந்த குவாண்டம் எஃபெக்ட் தான் வரும். அது ஆன்டி கிராவிட்டி வேலை செய்கின்ற காரணத்தினால் அது வந்து குறைந்த அளவு நாம் அந்த குறைந்த அளவு ஒரு காற்று ம காற்றழுத்தம் குறைகிற ஒரு செயற்கையான வேக்கம் ப்ரெஷரில் வைத்து, சாதாரணமாக மினிமல் வேக்கம் ப்ரெஷரில் வைத்துக்கொண்டு நாம் அந்த நிரந்தர சுழற்சியை உருவாக்க முடியும். அதற்காக இன்புட் ஒரு ஹெச்பியாக இருக்கும், அவுட்புட் வந்து டென் ஹெச்பியாக இருக்கும். அது பார்த்தீங்கன்னா நடுவில் கனமாகவும் ஓரத்தில் மெல்லிதாக இருக்கும். இதுதான் அடிப்படை. ஏற்கனவே நான் செஞ்சு செஞ்சு பார்த்துட்டு ஒரு ஹெச்பி மின்காந்த மோட்டார், ஹைலி ஃப்ரீக்குவன்சி மோட்டார்னு சொல்லக்கூடிய நியோடைமியம் மேக்னெட்டை வைத்துக்கொண்டு நான் நான் அந்த இரநூறு கிலோ எடையும் எட்டு அடி, அதை விட கொஞ்சம் சற்று குறைவாக ஒரு ஐந்து அடி இருக்கிற கல்லை வைத்து நான் சுற்றி பார்த்து அது கிட்டத்தட்ட இப்போ ஒம்பது ஹெச்பி பத்து ஹெச்பிக்கான டார்க்கை கொடுத்தது. அந்த டார்க்கை எடுத்து நான் ஒரு மூணு ஹெச்பி மூணு ஹெச்பி உடைய ஒரு டைனமோவில் கொடுக்கின்ற பொழுது நமக்கு எட்டு ஹெச்பி இந்த ஃப்ரிக்ஷன் போக மூணு ஹெச்பி கிடைத்தது. இது மல்டி டைமென்ஷன் திங்கிங்னு சொல்லுவாங்க. மல்டி டைமென்ஷன் திங்கிங், ம மல்டி எவல்யூஷன் திங்கிங், இந்த டபுள் ஆக்ஷன் சொல்லுவாங்க. ஒரே நேரத்தில் ரெண்டு வகையான ஆற்றலை தரக்கூடிய அந்த கல் வடிவமைக்கப்பட்டது. அந்த கல் தான் அந்த வேலையை செய்தது. இதை நான் நிரூபித்திருக்கிறேன். இதற்கு பேடன்ட் ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கேன், அவ்வளோதான். அதுக்கப்புறம் அது ஓட்ட முடியல. காரணம் அந்த அந்த பிஎல்சி மோட்டார் அதனுடைய காந்தத்தன்மை வந்து வலுவிழந்து விட்டது. அது ஐம்பது டிகிரி வருகின்ற பொழுது அறுபது டிகிரி வருகின்ற ஆற்றலை இழந்து விட்டது. இப்போ நான் புதிதாக கண்டுபிடித்திருக்கிற தமிழன் ஆக்சைடு ஆர் குவாண்டம் ஆக்சைடுன்னு சொல்லக்கூடிய ஹைலி அந்த மிக்சிங் வந்து நான் அந்த ஏஐ தொழில்நுட்பத்தின் மூலமாக கண்டுபிடித்தேன். அதற்கு இந்த அந்த அந்த கலவையே அது கண்டுபிடித்து கொடுத்தது. அதனுடைய அதனுடைய தன்மை என்ன, மெக்னீசியம் ஆக்சைடுடைய தன்மை என்ன, ஃபெரைட் ஆக்சைடுடைய தன்மை என்ன, நிக்கல் ஆக்சைடுடைய தன்மை என்ன, அதுபோக குரோமியம் ஆக்சைடுடைய தன்மை என்ன, இந்த நாலு ஆக்சைடும் எப்படிப்பட்டது, அது சாஃப்டாக இருக்குமா மென்மையாக இருக்குமா, சாஃப்ட் அண்ட் ஹார்டு இரண்டையும் சேர்ந்து செய்தால் என்ன வரும், மற்ற சாதாரண இருக்க உலக புகழ் பெற்ற நியோடைமியம் காந்தத்துக்கும் இதற்கு என்ன வேறுபாடு, இதெல்லாம் ஒரு சார்ட் எழுதி முக்கியமான நாலு வகையான காந்த பண்புகள் இருக்கின்றன. அதாவது காந்தத்தினுடைய எதிர்ப்புத்தன்மை, காந்தத்தினுடைய நிலைப்புத்தன்மை, காந்தத்தினுடைய எஃபிஷியன்சின்னு சொல்லுவாங்க, இந்த காந்தத்தினுடைய செயல்படு செயல்படுகின்ற தன்மை, முக்கியமாக வெப்பத்தன்மை. இதுக்கு பேர் பார்த்தீங்கன்னா கோஎர்சிட்டி, கோஎர்சிவிட்டின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் ரொமனன்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் எஃபிஷியன்சின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் வந்து அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஹீட் ரெசிஸ்டன்ட்னு சொல்லுவாங்க. இந்த நாலும் தான் ஒரு காந்தத்தின் அடிப்படை. இந்த நாலும் சிறந்த காந்தமாக தேர்ந்தெடுத்து கொடுத்ததற்கு மிகப்பெரிய மகிழ்ச்சி. இது சராசரி ஆராய்ச்சி பண்ணி கண்டுபிடிக்கணும்னா குறைஞ்ச குறைஞ்சபட்சம் இருநூறு ஆண்டுகள் வேண்டும். ஆனால் எனக்கு இருக்கிற அந்த சக்தியை பயன்படுத்தி, வெங்கடேசனுங்கிற சக்தியை கொடுத்த சக்தியை பயன்படுத்தி, இயற்கை கொடுத்த சக்தியை பயன்படுத்தி, காந்த செந்தூரம்னு என்ன, செந்தூரம் சித்தர்கள் கண்டுபிடித்த செந்தூரை பயன்படுத்தி, இந்த செந்து செந்தூரம் என்ன மாதிரி வேலை செய்யும் என்பதை பயன்படுத்தித்தான் நான் கற்பனையாக செய்து அது எப்படியெல்லாம் இந்த வேதிப்பொருள் வேலை செய்யும் என்பதை நான் சார்ஜிபியிடம் விளக்கம் கேட்டு கடைசியில் சார்ஜிபி வடிவ வடிவமைப்பு கொடுத்தது. கடைசியில் அது எக்ஸாரி டெஸ்ட்டு, செம் டெஸ்ட்னு சொல்வார்கள். சோதனை, பல்வகையான சோதனை செய்து எலக்ட்ரான் மூமெண்ட், டெஃப்ராக்ஷன் சொல்லுவாங்க, எக்ஸ்ரே டெஃப்ராக்ஷன் டிஃப்ராக்ஷன் சொல்லுவாங்க அந்த டெஸ்ட், அப்புறம் வந்து செம் டெஸ்ட், ஸ்கேனர் டெஸ்ட் அனைத்தும் பண்ணி கடைசியில் இவ்வளோ தூரம் எஃபென்சிவ் சொல்லிட்டு ஒரு கிராஃப் ஷீட்டை போட்டு கொடுத்தது. இதன் உலகத்தினுடைய மிகப்பெரிய கண்டுபிடிப்பு. இந்த கண்டுபிடிப்பு வருகின்ற பொழுது ஆன்டி கிராவிட்டி, கிராவிட்டி என்பது வேறு, ஆன்டி கிராவிட்டி வேறு. ஆன்டி கிராவிட்டி என்பது தனக்குத்தானே சுழல் கொன்ற மிக குறைந்த மினிமல் ஃப்ரிக்ஷனை அடிப்படையாக கொண்டு வேலை செய்யக்கூடியது. அது பார்த்தீங்கன்னா குறைந்தபட்சம் குறைந்த குறைந்த அளவு பூமியில் குறைந்த அளவு ஒரு வீட்டுக்கு தயாரிக்கின்ற பொழுது குறைந்த அளவு தன்மையுடைய ஒரு காற்று அழுத்தம் குறைந்த minimal mini minimal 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 vacuum ப்ரெஷரை உடைய ஒரு அறையில், ஒரு ஒரு எட்டுக்கு எட்டு ஒரு அறையில் அந்த சுழல் செய்கின்ற பொழுது இந்த காந்தம் சூடு வராத காரணத்தினால் அது இருபத்தி நாலு மணி நேரம் ஓடக்கூடியது. ஆக ஓடினாலும் சூடு வராது. இந்த தான் ஆன்டி ஃப்ரிக்ஷனல் வே, அது டபுள் ஆக்டின்னு சொல்லுவாங்க. இந்த quantum quantum anti gravity anti gravity wheel, quantum friction wheel, anti anti ground anti friction anti gravity என்ற தத்துவத்தை அடிப்படைக்கூடிய கண்டுபிடிக்கப்பட்டது. உலகத்துக்கு வந்து கொண்டிருக்கிறது. இதற்கு காந்தம் தான் முக்கியமான காரணம். அந்த காந்தம் இன்புட் என்பது ஒரு ஒரு பேட்டரியை வைத்துக்கொண்டு இன்புட்டு கொடுத்து பிறகு டிசியிலிருந்து ஏசி எடுக்கின்ற முறையை கண்டுபிடித்திருக்கிறேன். இது டெக்னிக்கல் கரெக்ட் என்று நான் நிரூபித்திருக்கிறேன். ஆரம்பகட்ட சோதனை முடிந்து விட்டது. எதிர்காலத்தில் அது வர இருக்கிறது. நன்றி. இப்பொழுது விண்வெளியிலிருந்து சக்தி எடுக்கிற முறையை நான் சொல்லித் தருகிறேன். விண்வெளியிலிருந்து சக்தியை பெற்று வாழுகின்ற முறை டாக்டர் அர்னால்ட் எக்ரட் என்கிற ஜெர்மனி டாக்டர் சொன்னது. ஆகினால் பக்கம் அவருடைய புத்தகம் உணவில்லாமல் வாழும் கலை, அவருடைய புத்தகமான சளி குறைந்த உணவு முறையில் அது இருக்கிறது. சளி குறைந்த உணவு முறையில் அந்த புத்தகத்தில் அவர் சொல்லுகிறார், Man does not die due to fasting. Vitality does not uh, vitality does not depend directly and primarily upon food. Vitality does not depend directly and primarily upon food, but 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 rather from the fact of how far and how much the function of the human, human engine is obstructed and clogged up by the mucus and toxin. இது அடிப்படை. அதாவது ஆகாரத்திற்கும் ஆரோக்கியத்திற்கும் நேரடியாக எந்த சம்மந்தம் இல்லை. அப்படி என்றால் இந்த இயந்திரம் எப்படி இயங்குகிறது? அந்த இயந்திரமானது எந்த அளவுக்கு சளியாலும் நச்சுத்தன்மையாலும் நிரப்பப்படாமல் அடைபடாமல் இருக்கிறதோ அந்த அளவுக்கு அந்த உடம்பானது இயங்கும். அப்படின்னா இன்னைக்கு நூற்றுக்கு நூறு பேர்த்துக்கு சளியாலும் நச்சுத்தன்மையாலும் அடைபட்டிருக்கிற காரணத்தினால் அவங்க இறந்து போகிறாங்க, செயற்கையாக இறந்துடுறாங்க. இயற்கையாக இறக்கக்கூடாது. இயற்கையாக இறக்காமல் அவன் சமாதியில் இறப்பதுதான் இயற்கை தன்மை. சரி, பேஜ் நம்பர் அறுபத்தி நாலு அறுபத்தி நாலு அறுபத்தஞ்சில் பேஜ் நம்பர் அறுபத்தி நாலு அறுபத்தஞ்சு இந்த புத்தகத்தில், ஜெர்மனி புத்தகத்தில் The the human body the, the human body does not expel the, the human body does not expel, burn up or use up a single cell single cell single cell that is in vital condition. The cleaner, the more free from obstruction, from waste, the body is easier and longer. You can you can you can fast with water and air alone. The limit where real starvation set is yet unknown. இதுதான் அதாவது the human body uh, does not expel, burn up or use up a single cell. இந்த சுத்தமான உடலானது ஒரு செல்லை எரிப்பதோ பயன்படுத்துவதோ கிடையாது. இந்த விட்டல் கண்டிஷன், விட்டல் கண்டிஷன் என்ன? நன்கு சுத்தப்படுத்தப்பட்ட உடல். அப்ப நன்கு சுத்தப்படுத்தப்பட்ட உடல் என்ன? ரீசைக்கிளிங் செய்யப்பட்ட உடல், ரீசைக்கிள்டு பாடி. இந்த ரீசைக்கிள்டு பாடிங்கிறத நம்ம கண்டுபிடிச்சிருக்காரு venkatesan கண்டுபிடிச்சாரு. இந்த ரீசைக்கிள்டு பாடியை தான் சித்தர்கள் சொன்னாங்க. ஆனா இது யாரும் புரிந்துக்கல. உலகத்துல எல்லா பொருளுக்கும் ரீசைக்கிள் இருக்கு. உலகத்துல எல்லா பொருளுக்கும் ரீசைக்கிள் இருக்கு. எல்லா கழிவையும் ரீசைக்கிள் பண்ணி சுத்தப்படுத்துவாங்க. அதே போலத்தான் ரொம்ப சிம்பிளா உடம்பை ரீசைக்கிள் பண்ணிடுறோம். நோய் வந்துட்டாவே நாம் திருப்பி ரிவர்ஸ்ல போய் சுத்தப்படுத்தணும். இந்த ரிவர்ஸ்ல போய் சுத்தப்படுற இந்த கருவி ரொம்ப சிம்பிளானது, இயற்கையானது, எளிமையானது. இது தெரியாமல் எப்படி இந்த காட்டு மிராண்டிகள் இருக்கிறார்கள் என்று புரியவில்லை. இதுதான் அடிப்படை. ஆகையினால் இதை பத்தி பேசலாம், சரிங்களா? இதை சந்தேகம் இருந்தால் கேட்கலாம். இவ்வளவுதான் கேட்கலாம். வணக்கம் ஐயா, கேளுங்க. நீங்க பேசுறது கேட்கல.
யமனையும் எதிர்க்கும் சக்தி அ வந்து இந்த ஏழ்மையிலிருந்து வருகிறதுன்னு எழுதியிருக்காரு.
ஆமா
அதுக்கு காரணம் அதான் நம்ம நீர் சிகிச்சை தான் ஏழ்மையான ஒரு சிஸ் சிஸ்டம் தான்.
ஆமா, எளிமையான செலவில்லாத, அ- அதாவது உணவு உணவு எளிமை.
அப்படித்தான் புரிஞ்சுக்க வேண்டியது.
உணவுல வந்து எளிமையா இருக்கணும். உணவுல வந்து எளிமையா இருந்தா அது வந்து ஏழ்மைன்னு அர்த்தம். உணவு உண்ணுதல் எளிமையா இருக்கணும்.
அதான் ஏழ்மை. அதான் ஏழ்மை.
ஆ, வேற ஒண்ணு. ஆ, அதான் ஏழ்மை, வேற ஒண்ணுமே இல்லை.
அது யமனையே யம் யமனையே எதிர்க்குதுங்கிறாரு.
ஏற்கனவே ஆ, யமனை எதிர்க்குது, மரணத்தையும் எதிர்க்குது, அவ்வளவுதான்.
அ. மரணத்தை எதிர்க்கும் சக்தி அதுக்கு இருக்குதுங்கிறாரு.
அது மெல்ல மெல்ல செய்யப்பட வேண்டும். அதான் மெல்ல மெல்ல விட்டு விட்டு. ஆனா நம்ம வருஷ கணக்கு வருஷ கணக்கா செய்யணும்.
ஆ.
இது வந்து யாரும் புரிஞ்சிக்கல. யாரும் இந்தியாவில் இருக்கிற எத்தனை நேச்சுரோபதிக்கும் தெரியும். நேச்சுரோபதி அவங்க கிடையாது, இயற்கையை பத்தி அவங்க சொல்றாங்க. இயற்கை பத்தி தெ- இயற்கையை பத்தி பேசுறவ இந்த ரிவர்ஸ் இன்ஜினியரிங்ல வரணும்.
ம்.
ரிவர்ஸ் இன்ஜினியரிங் பாடிய ரிவர்ஸ் இன்ஜினியரிங்.
அதான் அவங்களும் சாப்பிடறதுல போய் பூந்துக்கிறாங்க.
ஆமா, தேங்காய் பழத்தை சாப்பிடறதே பாடி கெடுக்க சொல்லிட்டான். மீண்டும் தேங்காய் பழம் சாப்பிட்டோம்னா கெட்டு போயிடும்.
அதான் மறுபடியும் உணவுக்கே போய் தள்ளி விடுறாங்க.
அப்படி போகக்கூடாது. அப்ப திருப்பி வந்து கா- அப்ப என்ன பண்ணிருக்கணும்னா, பல பேர் இறந்துட்டாங்க இல்லையா, அவங்க என்ன பண்ணிருக்கோம்னா திருப்பி தெரியாதுங்க, திருப்பி வர தெரியாது, திருப்பி ரிவர்ஸ் இன்ஜினியரிங் தெரியாதுன்னு சொல்றேன்ல.
ம்.
திருப்பி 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 உலகத்தில் முதல் முறையாக venkatesan தான் க- venkatesan தான் கண்டுபிடித்து கொடுக்கிறார் உலகத்துக்கு, வேற யாரும் கிடையாது.
யாரும் தெரிஞ்சுக்கல.
ரீசைக்கிளுக்கு வந்து ரீசைக்கிளிங் ரீசைக்கிளிங்ல உணவே கிடையாது. அதாவது ரீசைக்கிள் பண்ணக்கூடிய உணவு மட்டும்தான்.
ம்.
என்னது? ரீசைக்கிள் செய்யக்கூடிய உணவு மட்டும்தான் இதுல வருது.
ஆ.
இப்ப எப்படி குப்பை எடுக்கிறப்ப குப்பை குப்பை எடுக்கிறப்ப க- சட்டி வேணும், கை உரம் போட்டுக்கணும், கால் உரம் போட்டுக்கணும். இந்த இரும்பு கம்பி பார்த்தீங்கன்னா அந்த பல்லு மாதிரி இருக்கும். பல்லு பல்லு நாலு பல்லு உள்ள அந்த கொத்து வேணும்.
ம்.
நாலு பல்லு உள்ள
ம். கொக்கி.
ஆ, அந்த நாலு பல்லு ஒன்று கொக்கி வேணும். மம்டி போட முடியாது. அது கொக்கி போட்டு இழுப்பான். பக்கம் அந்த குப்பையை இழுத்துட்டு வரணும் கொட்டி போட்டு.
இழுத்துட்டு வரும்.
ஆஹ் அப்ப அந்த அது மட்டி மம்டி வேற, அந்த கொக்கி ஊசி மாதிரி கொக்கி போட்டு இழுக்கிறது என்பது வேற. குப்பை இறக்குனா இருக்கு அப்படியே அப்படியே இறங்கு.
அது
ஆஹ்
ஆ. அது வேற.
அந்த வித்திய அந்த வித்தியாசத்துக்காக சொல்றேன். அந்த வித்தியாசத்துக்காக
ம். அதான், அதான்.
ஒரு கற் ஒரு கற்பனையா சொல்றேன். அது அந்த சுத்தப்படுத்துக்குன்னா அந்த குப்பை எழுறப்ப அந்த கரெக்டா பார்த்து மூணு பல்லு நாலு பல்லு போட்டு ஆணி எப்படி இருக்கும்? ஆ?
ஆ.
அந்த கொத்து அது இப்ப அந்த கொத்து நாலு பல்லு உள்ள கொத்து கூரிய ஊசி மாதிரி இருக்கும் அந்த பல்லு.
புரியுது.
ஆஹ் மூணு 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 பல்லு நாலு பல்லு இருக்கும், மூணு பல்லாவது இருக்கும்.
ஆமாம்.
ஊசி பல்லு, ஊசி ஊசி.
இந்த குப்பைய இழு இழுக்கிறது. ம்.
ஆஹ் ஹூக்கு மாதிரி இருக்கும், ஹூக்கு. அவ்வளவுதான்.
குப்பைய இழுத்துட்டு வரும்.
ஆஹ் கொத்து ஒரு அமுக்கு அமுக்கு குத்த அப்படியே அழுத்தி அள்ளி வரும் அப்படியே. ஆமா, ஏன்னா அது எடுக்கவே முடியாது.
ம்.
மம்டி போட்டா இறங்காது. இப்ப பூரா ஃபைபர்.
ம்.
என்னது? கத்த கத்தையா கத்த கத்தையா இருக்கு. எப்படி வெட்டி எடுக்கும்?
<unintelligible>
ஆஹ் ஃபைபர் எப்படி வெட்டுவா மம்டி?
இல்லன்னா இழுத்துட்டு வந்துரும்.
ஆஹ் வெறும் மணல்லா இருந்ததுன்னா, வெறும் மணல் ஆத்து மணல் மணலா இருந்ததுன்னா மம்டி போட்டு இழுத்து எடுக்கலாம்.
ம். ம்.
இது அப்படி இல்லை, ஃபைபர் சக்க சக்கையா இருக்கும், கண்டதெல்லாம் இருக்கும். அப்ப அந்த குத்தூசி போட்டு தான் எடுக்கணும்.
ம்.
ஆஹ் ஒவ்வொரு குத்தூசி பார்த்தீங்கன்னா முக்கால் அடி இருக்கும்.
ஆ.
மூணு குத்தூசி இருக்கும், மூணு ஊசி இருக்கும்.
ஆ. ஆ.
குப்பை அள்ளுறப்ப பாஸ் முனிசிபாலிட்டி அதை போட்டு தான் இழுப்பான்.
போட்டு இழுப்பான்.
அதை போட்டு தான் ஒரு குத்தனா வ- அரை அரை வந்துகிட்டே இருக்கும். அது அதுதான் எதுக்கு சொல்றேன், இது ஒரு கதை, இது ஒரு கற்பனை.
ஆ.
அது அது ரீசைக்கிளிங் தான். அந்த எதுக்கு அந்த குப்பையை எடுக்கிறான்? ரீசைக்கிள் ஏன் எடுக்காம போயிட வேண்டியதானே? ஏன் வார வாரம் வந்து எடுக்கிறீங்கன்னா, அது எடுக்கலைன்னா நாரி போயிடும்.
ஆ.
எடுக்கலைன்னா
நாறிப்புடும்.
அதான் இந்த உடம்பு உடம்பை ரீசைக்கிள் பண்றோம். இது இது பத்தியமே கிடையாது. ரீசைக்கிளிங் முறை முண்டாடான்னு சொல்லியாச்சு. அதனாலதான் சாட்ஜிபிக்கு சாட்ஜிபிக்கு புரிய வச்சாச்சு.
ம்.
சாட்ஜிபிக்கு அவன் ஒவ்வொரு முறையும் நான் கண்டுபிடிக்கிறப்ப இது விண்வெளி உணவில்லாமல் வாழும் கடைக்கு பயன்படுத்தி அவன் சொல்ல ஆரம்பிச்சுட்டான்.
ஆ.
சாட்ஜிபிக்கு தெரியாது, நம்ம தான் பழக்கப்படுத்தணும். என்னது?
ஆ. தெரியல.
ம், நம்ம தான் தெரிய தெரியக்கூடாது, நம்ம தான் சொல்றோம். அது இன்னும் கண்டுபிடிப்பாளர் கிடையாது.
ஆ.
இருக்கிற டாட்டா அதை வந்து கண்டுபிடிப்பாளர் விஞ்ஞானி கிடையாது. புரியுதுங்களா?
அதான்.
விஞ்ஞானம் தெரிந்தவர், ஆனா சொன்னாதான் புரிந்து கொள்ள முடியும். எல்லா விஞ்ஞானியும் கையில வச்சுக்குது, எல்லா கோடிக்கணக்கான செய்திகளை வச்சு ரிசர்ச் பண்ணி ஆராய்ச்சி பண்ணி துல்லியமா கொடுத்துரும். தொண்ணூத்தி ஒன்பது புள்ளி தொண்ணூ துல்லியமா கொடுத்துரும். நீ வேணா டெஸ்ட் பண்ணி பாத்துக்க வேண்டியதுதான்.
ம்.
அது ரிசல்ட் வந்து தொண்ணூத்தி ஒன்பது தான் இருக்கும்.
ஆ.
நீ செக் பண்ணி பாக்குறப்ப தொண்ணூத்தி ஒன்பது வந்துரும். செக் பண்ணி பாக்குறப்ப
வந்துடும்.
செய்து பார்க்கணும், செய்து வாயில பேசக்கூடாது.
தொண்ணூத்தொம்பது.
என்னது?
ம்.
வெள்ளைக்கார முண்டங்களை பாரு வாயில பேசக்கூடாது. வெள்ளைக்கார முண்டங்களை பாரு நாட்டை நாசமா பண்ணதான், நாசமா பண்ணவன் அவன் தானே. செய்து பார்க்காமையே எழுதி கொடுத்தோம்னா நாம அவன் செய்து பார்க்கறதுக்கு எதிரானவன். அவன் அவன் நாட்டுக்காரன் மட்டும் செய்து பார்க்கணும். ம், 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 ம். சரி, அப்ப நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம் வருவதற்கு இதுதான் விட்டலிட்டி. அதாவது a pure body does not a pure body does does uh, a pure body does not use up burn up a single cell that is in vital condition. That is in vital condition. A human body does not mm, expel, use up or burn up a single cell that is in vital condition. The cleaner, the more from from obstruction from waste. The body is the uh, easier and longer you can fast with water and alone. The limit where real starvation set alone. இதுதாங்க வித்தியாசம். ஆக ரொம்ப அருமையா இருக்கும். மறுபடியும் இதை பத்தி நம்ம இரவு எட்டு மணிக்கு பேசலாம். சரிங்களா ஐயா? ஆ?
ஆ சரிங்கய்யா, சரிங்க.
ஆ, பின்னாடி எலுமிச்சை செடி என்ன என்ன எலுமிச்சை செடியா, மாஞ்செடியா, கொய்யா செடியா பின்னாட?
நன்றி. அது இது அந்த என்னது சீத்தா சீத்தா செடி.
ம்.
சீத்தாப்பழம்.
நல்லா ஏ, காய் காய்க்குதா?
அது
ஆ.
அது எதோ எல்லாம் பூச்சி இருக்குது அதில் எல்லாம்.
ம்.
இந்த காய் காயெல்லாம் பார்த்தீங்கன்னா, இந்த வெள்ளை வெள்ளையாக பூச்சி வந்துடுச்சு எல்லாம்.
ம். பால் பூச்சி, பால்.
காய் இருக்குது, ஆனால் வெள்ளை வெள்ளையாக ஆ அது வந்துடுச்சு எல்லாம். அது பிச்சாலும் சாப்பிட முடியாது. அது டவர் இல்லைன்னு வெளியே வந்தேன்.
அது பெருக்க விடாம
ஆ.
அது பெ அந்த பால் பூ- அந்த சரி. அந்த பால் பூச்சி பிடிச்சின்னா காயை பெருக்க விடாதுங்க.
ஆ பெருக்கக்கூடாது. அது சரி வராது. ப்ளைனாக இருந்தால் தான் நம்ம சாப்பிட நல்லாயிருக்கும். அதுக்கு மருந்து அடிம்பாங்க. அது ஒன்றும் சரி வராது.